ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, குழந்தைங்களுக்கு இப்போ ரொம்ப பிடிச்சமான ப்ரெட்டு முட்டை பாலை வச்சு தான் ஒரு ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பால் ஒரு கப் எடுத்துங்க, ஜீனி அரை கப் எடுத்து, 3 முட்டை, ப்ரெட்டு ஒரு 5-6 ப்ரெட்டு, அது நல்லா அப்படியே பிச்சு போட்டுக்குங்க. சின்ன சின்ன துண்டாக நல்லா பிச்சு போட்டுக்குங்க. அப்படியே பிச்சு போட்டு வச்சு ஒரு வாணலியில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி, இல்லை நெய் இருந்தால் நெய்யில் பொரிச்சுக்கோங்க. உங்களுக்கு எது பிடிக்குமோ அதில் நல்லா அந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக நல்லா பொரித்து எடுத்துக்கோங்க. ஏன்னா இது நல்லா சும்மா போடுறதோட இப்படி போடும்போது நல்லாயிருக்கும். பால், சீனி, முட்டை எல்லாத்தையும் ஒன்றா அப்படி நல்லா கலந்துக்குங்க. நல்லா மிக்ஸ் ஆகிற மாரி நல்லா கலந்துக்குங்க. தனித்தனியாக நிற்கும், அது மாதிரி நிற்காத அளவுக்கு நல்லா கலந்துக்குங்க. நல்லா ஒத்துமையாக வர மாரி நல்லா கலந்துக்குங்க. நல்லா நல்லா கரைச்சி இப்படி வச்சுக்கிட்டு இந்த ப்ரெட்டை வந்து அதில் போட்டு நல்லா முக்கி விட்ருங்க. நல்லா ஃபுல்லாக ப்ரெட்டு ஃபுல்லாக நல்லா முக்கி விட்ருங்க. இப்போ இந்த மாரி கப்பில் தான் நம்ம அப்படியே அந்த கப்போடு தான் வைக்க போகிறோம். வச்சு மூடிடுங்க. அதே வாணலியில் வந்து தண்ணி வச்சு உள்ளே ஒரு சின்ன கப்பை வச்சு அதுக்குள்ளே வச்சு அப்படியே மூடி நம்ம இட்லி அவிக்கிற மாரி அவிக்க வேண்டியதுதான். மூடி போட்டுட்டு நமக்கு தேவையான அழகான ஒரு ஸ்வீட் ரெடி ஆகிடுச்சி. அதே ஒரு பிளேட்டுக்கு அப்படியே மாற்றிக்கலாம். இப்போ எடுத்து பாருங்கள். நான் செஞ்சு பார்க்குறதுக்காக தான் செஞ்சேன். ஆனால் அதில் கூட கொஞ்சம் கூட மிச்சமே இல்லை, அதே பத்தலை. பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிடும்போது பார்க்கும்போது சாப்பிட்ற மாதிரியே இருக்குல்ல, சாப்பிடணும்னு தோணுது. அவ்வளோ இதாக இருக்குது. நல்லா பார்க்குறதுக்கே ஒரு அவ்வளோ ஒரு இது சூப்பராக இருக்குது பாருங்கள்.